அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் முஹர்ரம் பிறை பதினொன்று நாம் அவசியம் செய்து கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த அமல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். முஹர்ரம் பிறை பதினொன்று அப்படிங்கிறதும் நமக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு நாள் தான். ஏன்னா முஹர்ரம் ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று நாட்களில் நம்ம நோன்பு பிடிக்கலாம் அப்படின்னு நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. எனவே நோன்பு பிடிக்கக்கூடிய அளவிற்கு இந்த நாளும் நமக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு நாள் தான். இன்னும் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய ஒரு நாள் தான். எனவே இந்த நாட்களில் நம்ம அதிக அளவில் அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அதுவும் இன்றைக்கு ஒரு வியாழக்கிழமையில் இருக்கும். எப்போவுமே நமக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறதே அமல்கள் உயர்த்தப்படும் நாள் தான். அதிலும் இது ஆஷூராவை ஒட்டிய அடுத்த ஒரு நாளாக இருக்குது. எனவே இந்த ஒரு நாட்களில் நம்ம அதிக அளவில் அமல்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் நம்முடைய தௌபாக்களை அதிகப்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் அதிக அளவில் கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா எப்போவுமே நமக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறது துஆக்கள் கபூலாகக்கூடிய நாள். அதிலும் இது ஒரு நோன்பு பிடிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த நாள். இன்னும் ஆஷூராவை ஒட்டி உள்ள சிறந்த நாளாக இருக்குது. எனவே இந்த நாட்களில் நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துஆவையும் அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். எனவே இந்த நாட்களில் எந்த அமலும் செய்ய முடியாதவங்க கூட இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை குறித்து அதிக அளவில் கேளுங்க. அதுவே ஒரு அமல் தான். ஏன்னா அல்லாஹுவை நம்ம நெருங்கினாலே அதுவும் ஒரு அமலாக கணக்கிடப்பட்டு அதற்கும் அல்லாஹ் நமக்கு நன்மைகளை கொடுக்குறான். எனவே இன்றைக்கு நம்ம அதிக அளவில் நம்முடைய தேவைகளை குறித்து கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுவும் நம்ம துஆ கேட்பதற்கு அப்படின்னு சில வழிமுறைகள் நமக்கு இருக்குது. அதை நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். முதல்ல அல்லாஹ்வை புகழணும், அதற்கு பிறகு நபி மீது செலவாத்து சொல்லணும், இன்னும் நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடணும். அடுத்தது நம்ம அல்லாஹ்வை புகழக்கூடிய அல்லாஹினுடைய திருநாமங்களை கொண்டு நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா, இந்த நாலு விஷயத்தை நம்ம கவனித்து நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துவாக்கள் மறுக்கப்படாமல் கபூலாகும். அப்படி இந்த நான்கு விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரே திக்ராக இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திக்ரை தான் நான் இன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். அந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரீப்ல இருந்து நாளை மக்ரீப் வரைக்கும் அல்லது இந்த முஹர்ரம் மாதம் முடியிற வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு துஆ செய்யுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே கபூலாக்கி தருவான்.
இப்போ அந்த திக்ர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதி வ அலிஹி வ இத்ரத்திஹி பி அததி குல்லி மஅலூமில் லக அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அத்தூபு இலைஹி யா ஹய்யு யா கய்யூமு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் நீ படைத்தவற்றின் எண்ணிக்கையின் அளவிற்கு சலவாத்தை பொழிவாயாக. அல்லாஹுவே மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் வணக்கத்திற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. இன்னும் அவன்தான் உயிருள்ளவன் என்றும் நிலைத்திருக்கக்கூடியவன். இன்னும் அனைத்து மீளுதலும் அவனிடமே உள்ளது. உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே. இந்த ஒரு திக்ரில் நான்கு விதமான துவா கபூலாகக்கூடிய அம்சங்கள் இருக்குது. அதாவது அல்லாஹ்வை புகழக்கூடிய புகழ்ச்சொல் இதில் இருக்குது. லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிறது அல்லாஹுவை புகழ்றதுல தலைமையான திக்ரு, அந்த வார்த்தையும் இதில் இருக்குது. அடுத்தது நபி மீது சலவாத்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளும் இருக்குது. இன்னும் இஸ்திக்ஃபார் தேடக்கூடிய அந்த வார்த்தையும் இதில் இருக்குது. அடுத்தது அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயர் யா ஹய்யூ யா கய்யூங்கிற துவாக்களின் தடைகளை நீக்கி நமது அனைத்து தேவைகளையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய அல்லாஹினுடைய சிறந்த பெயர் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இது அனைத்தையும் சேர்த்த இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இந்த முஹர்ரம் மாதம் முழுவதுமே நாம் தினமும் ஒரு முறையாவது ஓதிக்கொள்ள வேண்டும். இன்னும் இந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு உடனே உங்களுடைய தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அதற்கும் முடியாதவங்க இன்று மக்ரீப்ல இருந்து நாளை மக்ரீப் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக கிடைக்குதோ அந்த நேரத்தில் இந்த திக்ரை ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் நீங்கள் கேட்காத துவாக்களை கூட அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். என்னுடைய இந்த தேவை குறித்து அல்லாஹ்விடத்தில் நான் மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய தேவைகளும் உங்களுக்கு கபூலாகும். ஏன்னா இது ஒரு மிகச்சிறந்த திக்ரு. இன்னும் இந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம செலவாத்துக்களை அதிகப்படுத்தணும். இன்னும் இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா செலவாத்து ஓதிய நன்மையும் நமக்கு கிடைக்கும், இஸ்திக்ஃபார் ஓதிய நன்மையும் நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்வை புகழ்ந்த நன்மையும் கிடைக்கும், இன்னும் அல்லாஹ்வினுடைய திருப்பெயரை கொண்டு துஆ கேட்ட நன்மையும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஆசூராவை ஒட்டியுள்ள இந்த சிறப்பு மிகுந்த வியாழக்கிழமையில இந்த திக்ரை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள வேண்டும். எனவே இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நாம் கேட்ட துஆ இன்னும் நாம் கேட்காத துஆக்கள் அனைத்தையும் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக.
ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.